இப்ப கனகபால் என்ன கேட்கிறார் அப்படின்னா, நம்ம குருவை அணுகணும். சரி, நிறைய பேர் குரு இருக்காங்கல்ல இன்னைக்கு மார்க்கெட்ல. ஒருத்தர் வந்து அசத் குரு பேரு வேற வச்சிருக்காரு, ஒரு சத்குருன்னு பேரு வச்சிருக்காரு. குருனாவே யாருதான்? சத்குரு தான். அசத்குருன்னு தனியா ஒருத்தர் கிடையாது. குருனாவே அவர் சத்தா தான் இருக்கணும். அசத்குருன்னு தனியா ஒருத்தர்லாம் கிடையாது. நிறைய தாடி வச்சுட்டு எல்லாத்துக்கும் நமஸ்காரம், எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுக்க இப்ப நிறைய குருலாம் இருக்காங்க. அப்ப நம்ம யாரை குருவா தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது, யார் ஒருத்தர் உண்மையான சிஷ்யனா இருக்காரோ அவர் தான் உண்மையான குருவா இருக்க முடியும். சோ நீங்க ஒருத்தர் குருவா தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்க, அவர் யாருடைய சிஷ்யனா இருந்தாருன்னு ஃபர்ஸ்ட் முதல்ல பாருங்க. அவர் யாருக்கு சிஷ்யர்லாம் கிடையாது சார், அவருக்கே ஞானம் வந்துருச்சு, அவரே பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் என்ன கிடையாது, நம்மளுக்கு உண்மையான குருவா இருக்கவே முடியாது. யாரை நம்ம சரியான ப்ரொஃபஸர்னு சொல்லி சொல்லுவோம்? யார் ஒருத்தர் நல்ல ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு அவர் தான் என்ன ஆக முடியும், நல்ல ப்ரொஃபஸரா ஆக முடியும். அவர் ஸ்டூடெண்டே கிடையாது, அவருக்கு வந்ததெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் பேசிட்டு இருப்பாரு. நம்ம என்ன பண்ண மாட்டோம், அவர் பக்கத்துலயே போக மாட்டோம். அதனால என்ன பண்ணுங்க, ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கு முன்னாடி முதல்ல பேசிக் நாலேஜா இருக்கணும்ல. தங்கம் வாங்க போறோம், முதல் முறையா நம்ம ஒரு பையன் அனுப்பிச்சு தங்கம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்றோம். தங்கம் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ண, அவனுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பணும். தங்கம்னா என்ன, தங்கம் எப்படி இருக்கும், அவனை என்ன பண்ண, நம்ம பேசிக் நாலேஜ் கொடுத்து அனுப்பணும். தங்கம் வாங்க போடான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறோம். அவன் என்ன பண்றான், இங்க இருக்க சுயம்புலிங்கம் கடைக்கு போறான். சுயம்புலிங்கம் கடை தெரியும் இல்லையா, அங்க காய்கறி கடை இருக்கும். அங்க போய் நிக்கிறான். ஏன்னா தங்கம் கொடுங்க. தங்கம் வேணுமா? தங்கமா, தங்க ஆப்பிள், தங்க ஆப்பிள், தங்க ஆப்பிள்னு சொல்லிட்டு இருக்கான். ஓஹோ, தங்கம் இங்க விக்கிறாங்க போல இருக்கே அப்படின்னு அங்க போய் நிக்கிறான். எனக்கு ஒரு 2 கிலோ தங்கம் கொடுங்க. 2 கிலோ தங்கமா, சரி வாங்கிக்கோடா. அவன் என்ன பண்றான், இவ்வளவு முத்தையா ஒரு கத்தை எடுத்து வைக்கிறான். ஒரு 3 லட்சம் ஒரு 10 லட்சம் எடுத்து வைக்கிறான். ஏன்னா இவ்வளவு காசு கொடுக்குற? எங்க அம்மா சொல்லி அனுப்பாங்க, தங்கத்தை வெள்ளம் அதே ரொம்ப அதிகமாக இவ்வளவு காசு கொடுத்தாங்க வாங்கிக்கோங்க. அவன் ஜாலியா வாங்கி போட்டுப்பான். குற்றம் யாருது? அவனுதான் நம்மளுதா? அவன்கிட்ட இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் குற்றம் யாருது? தப்பு செய்யறவனை விட தப்பு செய்ய தூண்டுறவங்க கிட்ட தானே பிரச்சனை இருக்கு. இவன் போய் காசை நீட்டினாலும் அவன் என்ன பண்ணிட்டான், வாங்கி வச்சுக்கிட்டான் இல்லையா? இவன் காசை நீட்டலாம் அவன்லாம் கேட்டான், அவன் கேட்கல. நீ தான் போய் என்ன பண்ண, மாட்டிக்கிட்ட. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒரு பொருளை தேர்ந்தெடுத்துக்க முன்னாடி என்ன பண்றோம், முதல்ல அதை பத்தி பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னாலும் ஒரு ஃபோன் வாங்கினாலும் இன்னைக்கு என்ன பண்றோம், எல்லாருமே டிஸ்கிரிப்ஷன் படிக்கிறோம். அமேசானுக்குள்ள போறோம், டிஸ்கிரிப்ஷன் படிக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் படிச்சு முடிச்சு கடைசியில கீழே வரைக்கும் போறோம். கீழே என்ன இருக்கும், என்ன இருக்கும் கீழே? ரிவ்யூஸ் இருக்கும். ரிவ்யூஸ்ல 4 ஸ்டார் 5 ஸ்டார்லாம் இருக்கும். ரிவ்யூ பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், அதை தேர்ந்தே எடுப்போம். ரிவ்யூ சரியா இல்லை அப்படின்னு என்ன பண்ண மாட்டோம், அதை தேர்ந்தெடுக்கவே மாட்டோம். ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், ஹரே கிருஷ்ணா, குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், யாரா வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. அப்ப யாருடைய குற்றம் அது?
நம்முடைய குற்றம் தான். மாணவர்களாடிய நம்முடைய குற்றம் தான். ஒரு ஸ்கூலை தேர்ந்தெடுக்கணும்னா என்ன சார் பண்றோம்? நம்ம ஒரு ஸ்கூலை போய் சேர்த்த போறோம், பையனை சேர்த்த போறோம். என்ன பண்றோம்? அந்த ஸ்கூலை பத்தி ஃபுல்லா படிச்சிடறோம். இதுக்கு ஓனர் யாரு, இது யாரெல்லாம் டீச் பண்றாங்க, பசங்க வெளில வரும்போது எப்படி உருப்படியா இருக்காங்களா, எல்லாம் பார்த்து தான் அந்த ஸ்கூல்லேயே சேர்க்க போறோம். அதே போல தான் கல்யாணம். கல்யாணம் பண்றதுக்கு என்ன பண்றோம்? அந்த மாப்பிள்ளைய பத்தி A to Z தெரிஞ்சுக்கிறோம், ஒரு பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஆனா குரு கிட்ட போகும்போது மட்டும் ஏன் நம்ம கண்மூடித்தனமா போறோம்னு தெரியல. ஏன் நீங்க குருவை ஏத்துக்கிட்டீங்க? அவர் சொன்னாரு நான் ஏத்துக்கிட்டேன், இவரு சொன்னா நான் ஏத்துக்கிட்டேன். இப்படி குருவை ஏத்துக்கிறதுக்கான வழிமுறை கிடையாது. குருவை ஏற்றுக்கொள்வதற்கான வழிமுறை சாஸ்திரத்துல இருக்கு. நம்ம ஏன் குருவை ஏத்துக்கிறோம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம ஏன் குருவை ஏத்துக்கணும்? ஏன்னா குரு அப்படிங்கிறவர் சாஸ்திரத்திலிருந்து பேசக்கூடியவரா இருக்கார். நமக்கு சாஸ்திர ஞானம் வேணும். சாஸ்திர ஞானம் வேண்டதுக்காக நம்ம யார்கிட்ட போறோம்? குரு கிட்ட போறோம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு ஏன் ஒருத்தர் நம்ம குருவா ஏத்துக்கிறோம் அப்படின்னா அவர் சாஸ்திரத்துல இருந்து பேசுறதுனால அவருக்கு பேரு குரு. குரு பேசுறதெல்லாமே என்ன கிடையாது? சாஸ்திரம் கிடையாது. குரு பேசுறதெல்லாம் சாஸ்திரம் கிடையாது. சாஸ்திரத்துல இருந்து பேசினா மட்டும்தான் அவருக்கு பேர் என்னது? இந்த வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? என்ன புரிஞ்சது? ஒருத்தர் நம்ம குருன்னு எப்ப சொல்லணும்? சாஸ்திரத்துல இருந்து பேசினா மட்டும்தான் அவர் என்ன, நம்ம என்ன சொல்லணும்? குருன்னு சொல்லணும். அவர் பேசுறதெல்லாமே சாஸ்திரம் தான் சார். ஏன்? ஏன்னா அவர் குரு. அது கிடையாது. அப்படி மாத்தி எடுத்துக்கணும் நம்ம. ஃபர்ஸ்ட் குணம், அவர் சாஸ்திரத்திலிருந்து பேசுறாரான்னு முதல்ல பாருங்க. இது முதல் அடையாளம். ரெண்டாவது அடையாளம், அந்த சாஸ்திரத்தின் பிரகாரம் அவர் நடந்துக்கிறாரான்னு முதல்ல ரெண்டாவது பாருங்க. ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாஸ்திரம் சொல்லுது. ஒரு குருவுக்கான குணம் என்ன சொல்றாரு? ஸ்ரோத்ரியம். ஸ்ரோத்ரியம்னா நல்ல சாஸ்திரத்தை படிச்சவரா இருக்கணும். ஸ்ரோத்ரியம். பிரம்மனிஷ்டம் அப்படின்னு அந்த சாஸ்திரத்தின் பிரகாரம் நடந்துக்கணும். அந்த சாஸ்திரத்தை நம்மளுக்கு என்ன பண்ண சொல்லியும் கொடுக்கணும். பிரம்மனிஷ்டம் ரொம்ப சிம்பிளா அதான் சொன்னேன் இல்லையா? எப்போ ஒருத்தர் குருவாக முடியும்னா நல்ல சிஷ்யனா இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? அவர் நல்ல குருவாக முடியும். நம்ம ஏன் பிரபுபாத குருவா ஏத்துக்கிட்டோம்? ஏன்னா பிரபுபாத் சொன்னா நான் தான் குரு, நான் விஸ்வகுரு, நான் விஸ்வகுருன்னு சொன்னதுனாலயா? ஏன்னா பிரபுபாத் மொட்டை அடிச்சு நாம போட்டிருந்தனாலயா? பிரபுபாத் கண்டிமால போட்டிருந்தனாலயா? பிரபுபாத் ஹரே கிருஷ்ண மந்திரம் பாடினதுனாலயா? எந்த ரீசனும் கிடையாது. ஒரே ஒரு ரீசன் தான். என்ன ரீசன்? அவர் பேசின விஷயம் எதுல இருந்து பேசினாரு? சாஸ்திரத்துல பேசினாரு. அவர் யாரை ஃபீல் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரை ஃபாலோ பண்ணார். அவ்வளவுதான் விஷயம். இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? குருவா ஏத்துக்கிறோம், ஆச்சாரனை ஏத்துக்கிறோம். ஆரம்பத்துல அவன் நமக்கு இதெல்லாம் தெரியாது, ஏத்துப்போம். பட் நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்க முன்னாடி புரிஞ்சுக்கிறோம். ஓகே, பிரபுபாத் அப்படின்னா ஆச்சாரியர். ஏன் ஆச்சாரியர்? ஏன்னா அது ரெண்டு காரணம் தான். அவரு சாஸ்திரத்துல இருந்து பேசுறார், அவருடைய குருவை ஃபாலோ பண்றார். அவ்வளவுதான விஷயம். இதை நம்ம குருவை ஏத்துக்கிறோம். அதனால குருவை நம்ம ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? இதை விஷயம்லாம் செக் பண்ணணும். செக் பண்ணல அப்படின்னா அது குருவே கிடையாது. இன்னைக்கு நான் பார்த்த விஷயம் அதுதான். இதெல்லாம் நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க. எல்லாரும் சென்டிமெண்ட்லா, என் குரு சொல்லிட்டாரு, என் குரு சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் குருன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. குருன்னா சாஸ்திரத்துல இருந்து தெரிஞ்சுக்கணும், சாஸ்திரத்தை நம்ம சொல்லி கொடுக்கணும். நல்ல சிஷ்யனா இருக்கவங்க தான் நல்ல குருவா இருக்க முடியும். ஓகேவா?